நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Devotee Nation channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். குரு பயிற்சியானது இந்த வருடம் மே மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்கிறது. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியிலிருந்து தற்பொழுது ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பகவானுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அவரை பார்க்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய சகல தோஷங்களும் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பு வந்து இருக்கு அப்படி இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து தனுசு மற்றும் மீனத்துல ஆட்சி வீடாகவும் கடகத்துல வந்து உச்சமாகிற ஆகக்கூடிய தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுக்கு இருக்குங்க. ஆஹ் ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பொத்தும் பொதுவா வந்து காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு பண வரவை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது வந்து ரிஷபம்ங்க. அந்த இடத்துல பெரும் பணத்துக்கு காரகமான குரு போறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால எல்லா ராசிக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பணம் அப்படிங்கிற விஷயத்துல அதிகமாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா வந்து இருக்குங்க. இப்ப வந்து தற்போதைய கிரக அமைப்பு வருட கோள்கள் எப்படி இருக்கு அப்படின்னா கன்னியில கேது இருக்குங்க, கும்பத்துல சனி இருக்காரு, மீனத்துல ராகு இருக்காரு, மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் போக போறாரு. ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனோட ஆட்சி வீடாக கொண்டது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அசுர குருங்க. சுக்கிரனும் வந்து பணத்துக்கு காரகர், அதே மாதிரி குருவும் பணத்துக்காரகர். இவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சேர்றது ஒரு அற்புதமான அமைப்புங்க. இதனால இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஓரளவு நன்மை அளிக்கக்கூடியதாகவே இருக்கிற ஒரு அமைப்புங்க. ரிஷபத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக கன்னி வீட்டையும், தனது ஏழாம் பார்வையாக விருட்சகத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும் பார்க்கிறாருங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த அமைப்பின் மூலியமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வந்து வரிசையா குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மேஷத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான ரிஷபத்துக்கு வந்து போறாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான அமைப்பு தான். ஏன் அப்படின்னாங்க உங்கள் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் மூன்று மற்றும் ஆறு கூடியவருங்க. இவர் வந்து உங்களுக்கு சுபத்தை அளிக்கக்கூடிய கெட்ட கிரகம் உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் அசுபர். கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. ஏன் அப்படின்னா மூன்று ஆறுக்குரியவர் எட்டாம் இடத்துக்கு போறாருங்க. இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். அஷ்டம குரு நமக்கு நிறைய பிரச்சனைகளை தருவாரு அப்படின்னு நீங்க நினைக்கவே வேண்டாங்க. அவர் போய் உட்கார்ந்து இருக்கிற இடம் உங்களுக்கு நல்ல இடமா இருக்கு. அதனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தாங்க நடக்க போகுதுங்க. ஆறுக்குரியவர் எட்டுல இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அவரை வந்து பெரிய அளவுல உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாரு. பணப்பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது தற்பொழுது உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன் அப்படின்னா குரு பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர். உங்கள் ராசிநாதன் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எட்டாம் இடத்துக்கும் அதிபதியும் வர்றதுனால உங்களுக்கு பெரும் பணம் அப்படிங்கிறது கட்டாயம் கிடைச்சே தீருங்க. மூன்றாம் இடம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் இட அதிபதி குரு. அதனால அதை வச்சு நம்ம பார்க்கும்போது நிறைய சிறு பயணங்கள் ஏற்படும். பயணங்கள் மூலியமாக உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. பயணங்கள் மூலியமாக பணவரவு கிடைக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. ஆஹ் புதிதாக எந்த வாக்கும் நீங்க கொடுக்காம இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. ஏற்கனவே கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க கட்டாயம். அதனால உங்களுக்கு ஒரு நல்ல பேர் அப்படிங்கிறது கிடைச்சே தீருங்க. அடுத்து ஆறாம் இடத்துக்கு அதிபதி குரு, அவர் போய் எட்டுல இருக்காரு. அப்ப வேலையில ஏதாவது வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை வந்து புதிதாக கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குதுங்க. வேலையில ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வந்தாலும் கட்டாயம் குருவோட அருளால அந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு மன நிம்மதியோட ஒரு வேலை செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, எட்டாம் இடம் அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அதனால உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மூலியமாக பண வரவு, அடுத்தவங்களோட பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத அமைப்பு. இன்சூரன்ஸ் மூலியமாக பணவரவு கிடைக்கிறது. இன்சூரன்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆன்மீகம், எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைப்பொருளுங்க. ஆஹ் ஜோதிடத்துறையில இருக்கிறவங்களுக்கும் ஆன்மீக வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. குறிப்பா குருவோட அருளால. அடுத்து எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்கள் மனைவிக்கு, உங்கள் வாழ்க்கை துணைக்கு இரண்டாம் இடம். அப்போ உங்க வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பணவரவு, அவங்க குடும்பத்தின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு. உங்கள் மனைவிக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அதன் மூலியமாக உங்களுக்கு வந்து கட்டாயம் உங்கள் வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சி அதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து தொழில் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டா, தொழிலை பொறுத்த வரைக்கும் பெருசா தொந்தரவு இருக்காதுங்க. குருவோட அருளால தொழில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்க புதிதாக தொழிலை வந்து இன்னும் விரிவு பண்ணணும்னு நினைப்பீங்க. ஆனா அதை பண்றதுக்கு முன்னாடி உங்களோட ஜாதகத்தை ஜோதிடத்தை காமிச்சு இந்த சமயத்துல நம்ம தொழில் விரிவாக்கம் பண்ணலாமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு பண்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல படுதுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல குருவோட பார்வை படுறதுனால நிறைய சுப விரய செலவுகள் பண்ணுவீங்க. பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம். அதனால வெளிநாடு போகக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப கட்டாயம் கிடைக்கும். குறிப்பாக உத்தியோக ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் படிக்கிறதுக்காகவும் போகக்கூடியவங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. நீண்ட நாளுக்காக சிட்டிசன்ஸுக்காக காத்துட்டு இருக்கோங்க, அது கிடைக்கல, பிஆருக்காக காத்துட்டு இருக்கோம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பீரியட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கட்டாயம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பா உங்களுக்கு இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நிறைய ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணுவீங்க, நிறைய சுப விரய செலவுகள் பண்ணுவீங்க, உங்களோட குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. இந்த மாதிரி சுப விரய செலவுகள் பண்றதுக்கான ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல குரு பார்வைப்படுறது ரொம்ப அருமையான அமைப்பு. குரு பார்க்கக்கூடிய இடம் வளரக்கூடிய தன்மை. அப்ப திருமணம் ஆகாம காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அது மட்டும் இல்லாம நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும், குழந்தை நான் வந்து ஒரு பணத்தை வந்து என்னோட பணத்தை ஒருத்தர்ட்ட கொடுத்துங்க, பத்து வருஷமா அவர் திருப்பி தரல அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வர்றதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. பொருளாதார ரீதியா நீங்க கட்டாயம் உங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல சாதகமான அமைப்பை தான் கொடுக்க போகுது. அடுத்து நான்காம் இடத்தை வந்து குரு பாக்குறாருங்க. நான்காம் இடம் அப்படின்னா சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகன ஸ்தானம். அப்ப கட்டாயம் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் ரெண்டாம் இடத்துலையும் நான்காம் இடத்துலையும் குருவோட பார்வை படுறனால பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், நான்காம் இடம் அப்படின்னா சொத்து. நீண்ட நாளா சொத்து விற்கல அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த சமயத்துல சொத்துக்கள் விற்று அதன் மூலியமாக கடன் அடைக்கிறது, இல்லைன்னா புதிய சொத்துக்கள் வாங்குறது, இல்லை வீடு கட்டுறது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு ரொம்ப சாதகமா இருக்குங்க. இந்த துலாம் ராசியில பிறந்த குழந்தைகளோட அம்மா டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இந்த குரு பயிற்சியில வந்து கட்டாயம் வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான அமைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்கு. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த காலம் ரொம்பவே சூப்பரா இருக்கு. மாணவர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட நினைவாற்றல் திறன் அதிகரிக்கும், படிக்கக்கூடிய விஷயங்கள் மனசுல அப்படியே பதியும், எக்ஸாம்ல நல்லா எழுதி நல்ல மார்க் வாங்கி அவங்களோட அச்சீவ்மெண்ட்டை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த குரு பயிற்சி வந்து சூப்பரா இருக்குங்க. அது மாதிரி தாய்வழி சொந்தங்கள் கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லதுங்க. அவங்க தேவையில்லாத உங்களை வந்து ஒரு டென்ஷன் அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் சொந்த பந்தங்களை விலக்கிட்டு கொஞ்சம் நண்பர்களோட நீங்க அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ஒருத்தரோட ஒருத்தர் இந்த சமயத்துல கலந்து ஆலோசிச்சு விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க.
சுயதொழில் பண்ண செய்யக்கூடிய பெண்கள் வந்து இன்னும் தொழிலை விரிவாக்கம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா பண்ணலாம். உங்களோட உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக உங்களுக்கு தொழிலுக்கு போகும்போது குடும்பத்துல இருக்க பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து குறையுங்க. இன்னும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக மாத்திக்கணும் அப்படின்னா பச்சை பயிறு தானம் பண்றதும், வெள்ளை மொச்சையை வந்து உணவுல அதிகமா சேர்த்திக்கிறதும், வெள்ளிக்கிழமை ஆனா மகாலட்சுமி தாயார் வழிபாடு, மகாலட்சுமிக்கு பிடிச்ச வெண்தாமரை மலரோ இல்ல மல்லிகை பூவோ சாத்தி வழிபடுறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களோட ஜாதக ரீதியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு தொழில் சம்பந்தமா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் உங்க ஜாதகத்தை ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லா அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.